Welcome to our channel. நடிகர் jeeva அவர்கள் நண்பன் படத்தில் வந்து தளபதியோட வந்து சேர்ந்து நடிச்சிருந்தார். அது மட்டும் இல்லாமல் thalapathy Vijay அவர்களை பற்றி வந்து jeeva ஒரு சுவாரஸ்யமான தகவலை ஒன்று சொல்லியிருக்கிறாரு. ஒரு மேட்சை நானும் ஐபிஎல் மேட்சை நானும் thalapathy அவர்களும் வந்து சேர்ந்து ஒன்றா அந்த ப மேட்சை பார்த்தோம். ஸோ அப்போ thalapathy கேட்டார், அந்த பால் வந்து பவுண்டரி போயிருந்துச்சு, ஏப்பா இது என்னப்பா ஃபோரா இல்லை சிக்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. எனக்கா சிரிப்பு தாங்க முடியல. ஏன்னா வந்து அந்த நேரத்தில் அவர் வந்து அந்த ஐபிஎல்னுடைய பிராண்ட் அம்பாசிடராக இருந்தார் அப்படிங்கிறது தான் ஒரு ஹைலைட்டான விஷயம். அந்தளவுக்கு அந்த மனுஷனுக்கு கிரிக்கெட்டுங்கிறது தெரியாது. ஸோ அந்த டைமில் அவர் பிராண்ட் அம்பாசிடரா அப்படிங்கிறது வந்து வேற லெவலில் எனக்கு ரொம்ப சிரிப்புனே தாங்க முடியல அப்படிங்கிறத வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நடிகர் jeeva அவர்களும் வந்து thalapathy Vijay மற்றும் ஸ்ரீகாந்த்னு மூணு பேருமே சேர்ந்து நடித்த நண்பன் படம் வந்து என்றுக்குமே வந்து நினைவுக்கு ஊட்டக்கூடிய ஒரு படம்னே சொல்லலாம். சங்கரனுடைய பிரம்மாண்டம்னே சொல்லலாம். அவர் ரொம்ப திரைக்கதையை ரொம்ப அழகாக நகர்த்தி இருந்தார். என்னதான் இருந்தாலும் ஒரு ஹிந்தி படத்திலிருந்து ரீமேக் பண்ணியிருந்தாலும் அந்த படம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சதுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நம்ம சேனல் நீங்கள் புதுசு நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Until tata, bye bye.